வணக்கம். மெகா தலைப்புச் செய்திகள். பாஜகவும் தேர்தல் ஆணையமும் வாக்கு திருட்டில் ஈடுபடுகின்றனர். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. தில்லி கார் குண்டுவெடிப்பு தாக்குதலில் பலியானோர் எண்ணிக்கை 13ஆக உயர்வு. தில்லி மட்டுமல்ல, மொத்தம் 4 நகரங்களில் அடுத்தடுத்த வெடிகுண்டு தாக்குதல் நடத்த பயங்கரவாதிகள் திட்டம் என NIA விசாரணையில் கண்டுபிடிப்பு. சென்னை தலைமை செயலகத்தில் இன்று பல்வேறு திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைத்தும் பணி நியமன ஆணைகளையும் வழங்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின். பெண்களுக்கு புற்றுநோய் பரிசோதனை மருத்துவ வாகனத்தையும் பார்வையிட்டார். பொதுச் செயலாளர் விஜயகாந்த் தலைமையில் நடைபெற்ற மாவட்ட கழக செயலாளர் ஆலோசனை கூட்டம் முக்கிய முடிவுகள் ஆலோசிக்கப்பட்டதாக தகவல். இன்று ஜெட் வேகத்தில் அதிரடியாக உயர்ந்த தங்கம் விலை கிராமுக்கு 200 உயர்ந்து ஒரு கிராம் 11,800க்கும் சவரனுக்கு 1600 உயர்ந்து ஒரு சவரன் 94,400க்கும் விற்பனை. இனி விரிவான செய்திகள். பாஜகவும் தேர்தல் ஆணையமும் வாக்கு திருட்டில் ஈடுபடுவதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக ஹரியானா, டெல்லி மற்றும் பீகார் தேர்தல்களில் ஒருவர் வாக்களித்ததாக கூறும் வீடியோ பதிவை ராகுல் காந்தி தனது எக்ஸ் பதிவில் வெளியிட்டு பாஜகவும் தேர்தல் ஆணையமும் வாக்கு திருட்டு நடத்துவதற்கு கூட்டாக செயல்படுகிறது என குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக படுகொலை நேரலையில் ஒளிபரப்பாகி வருகிறது. லட்சக்கணக்கான பாஜக உறுப்பினர்கள் வெளிப்படையாக பல்வேறு மாநிலங்களில் சுற்றித் திரிந்து வாக்களிக்கின்றனர். அனைத்து ஆதாரங்களும் அழிக்கப்படுகின்றன என்று குறிப்பிட்டுள்ளார்.
டெல்லி கார் குண்டுவெடிப்பு தாக்குதலில் பலியானோர் எண்ணிக்கை 13ஆக உயர்ந்துள்ளது. டெல்லி செங்கோட்டை அருகே கார் ஒன்றில் குண்டுவெடித்த சம்பவம் நாட்டையே உலுக்கியுள்ளது. சுமார் 3 மணி நேரமாக செங்கோட்டை அருகே நிறுத்தப்பட்டிருந்த ஹுண்டாய் i20 car மாலை 6:48 மணி அளவில் சிக்னல் அருகே மெதுவாக நகர்த்தப்பட்டு பின்னர் வெடித்து சிதறியது. இதில் 13 பேர் உயிரிழந்தனர். 30க்கும் மேற்பட்டோர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கார் வெடிக்கும் முன் அந்த காரின் டிரைவர் சீட்டில் உமர் அமர்ந்திருக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியானது. அந்த காரை ஓட்டி வந்தது காஷ்மீர் புல்வாமாவை சேர்ந்த மருத்துவர் உமர் முகமது என்பது போலீசார் விசாரணையில் தெரியவந்தது. உமர் முகமது ஒரு பயங்கரவாதி என்பதும் அரியானாவில் வெடிகுண்டு வைத்திருந்ததாக கைதான மருத்துவர் ஷகீரின் கூட்டாளி என்பதும் அம்பலமானது. இந்நிலையில் டெல்லி பயங்கரவாத குண்டுவெடிப்பு சம்பவத்தில் டெல்லி காவல்துறையினரால் உறுதிப்படுத்தப்பட்ட வைரலான சிசிடிவி காட்சிகளில் குற்றம் சாட்டப்பட்ட டாக்டர் உமரின் நபி செங்கோட்டைக்கு அருகிலுள்ள துர்க்மேன் கேட் மசூதியில் காணப்பட்டுள்ளார். இதன் சிசிடிவியின் காட்சியின் புகைப்படம் வெளியாகியுள்ளது. டெல்லி மட்டுமல்ல, மொத்தம் 4 நகரங்களில் அடுத்தடுத்து வெடிகுண்டு தாக்குதல் நடத்த பயங்கரவாதிகள் திட்டமிட்டிருந்தது NIA விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் செங்கோட்டை கார் வெடிகுண்டு தாக்குதல் நடத்திய குழுவினர் இந்த தாக்குதல்களை நடத்துவதற்காக 20 லட்சம் நிதி திரட்டியதும் 2000 கிலோ வெடிமருந்து கொள்முதல் செய்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. டெல்லி செங்கோட்டை அருகே காரில் வைத்து தற்கொலை தாக்குதல் நடத்தப்பட்டதில் 12 பேர் கொல்லப்பட்டனர். 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலை நடத்தியது ஃபரிதாபாத்தை சேர்ந்த மருத்துவர் உமர் என்பதை விசாரணை அமைப்புகள் உறுதி செய்துள்ளன. மேலும் அவருடன் தொடர்பில் இருந்தவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணை வளையத்தில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் NIA உள்ளிட்ட அமைப்புகள் நடத்திய விசாரணையில் மொத்தம் 4 இடங்களில் தொடர் குண்டுவெடிப்புகளை நிகழ்த்த உமர் மற்றும் குழுவினர் திட்டமிட்டிருந்தது தெரியவந்திருப்பதாக NIA செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மொத்தம் 8 பயங்கரவாதிகள் 2 பேர் கொண்ட குழுவாக பிரிந்து 4 நகரங்களை குறிவைத்து ஒரே நேரத்தில் கார் மூலம் வெடிகுண்டு தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதற்காக மருத்துவர்கள் முசமில் அதில், உமர் மற்றும் ஷாகின் ஆகியோர் ஒருங்கிணைந்து 20 லட்சம் நிதி திரட்டியதாகவும் செங்கோட்டை தாக்குதலுக்கு முன்னதாக திட்டத்தை செயல்படுத்துவதற்காக இந்த தொகையை உமரிடம் ஒப்படைத்தது தெரியவந்துள்ளது.
பொருட்களை 3 லட்சத்திற்கு வாங்கியுள்ளனர். இதனை பயன்படுத்தி IED வெடிகுண்டுகளை தயாரித்துள்ளனர். 2 முதல் 4 பேர் கொண்ட சிக்னல் செயற்குழுவை உருவாக்கி இந்த திட்டத்தை பாதுகாப்புடன் உமர் ஒருங்கிணைத்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சென்னை தலைமை செயலகத்தில் இன்று பல்வேறு திட்டப் பணிகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைத்தும் பணி நியமன ஆணைகளையும் வழங்கினார். அதன்படி மருத்துவ ஊர்திகள் அனுமதிக்கப்பட்டுள்ளன. முதலமைச்சர் அலுவலக நுழைவாயின் அருகில் டிஜிட்டல் மேமோகிராஃபி, ECG கருவி, செமி ஆட்டோ அனலைசர் உட்பட பல வசதிகளுடன் 1.10 கோடி ரூபாய் செலவில் வடிவமைக்கப்பட்டுள்ள நடமாடும் மருத்துவ ஊர்தியை வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் தமிழ் சுகாதார புள்ளியியல் ராமநாதபுரம், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, அரியலூர், திருவாரூர், கன்னியாகுமரி ஆகிய இடங்களில் 62 கோடி 51 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 740 புரியும் மகளிர் பயன்பெறும் பள்ளி அரசினர். இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை.
கந்த சஷ்டி கவசம் தினமும் காலை 6 மணிக்கு.
வந்துதித்தாய் ராமானி கோசலை தன் திருமகனாய் சிந்து மொழிச் சிறுகாலை திசையெங்கும் புலர்கிறது. மந்திரங்கள் வாய்மொழிந்து வந்தனைகள் புரிந்தருளச் சென்றிருக்கண் அருள்பொழிய வேங்கடவாய் எழுந்தருள்வாய்.
சுப்பிரபாதம் தினமும் காலை 5 மணிக்கு.
சிந்து பைரவி என்ற ராகத்தில் உருவான பிரபலமான பாடல்களை உங்களுக்காக பாடவிருக்கிறோம்.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
இந்த சினிமாங்கிறது எப்படின்னா, அந்த ராகத்தை எடுத்து 4 நிமிஷம் 4.5 நிமிஷத்துக்குள்ளே ஒரு ராகத்தை கொடுப்பது தான் சினிமாவில் தான் ரொம்ப கஷ்டமான வேலை.
ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும். லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில்.
சிவராத்திரி தூக்கம் எது?
சங்கீதம் சந்தோஷம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 4 மணிக்கு, திங்கள் முதல் வியாழன் வரை இரவு 9 மணிக்கு.
மெகா டிவி வழங்கும் செம்மொழி வளர்க்கும் சிறப்பு பட்டிமன்றங்கள். நடுவர்களாக தமிழாய்ந்த அறிஞர்கள், இடியாய் முழங்கும் சொல்லேர் உழவர்கள், தென்றலாய் பேசி மயக்கும் பேச்சாளர்கள், வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் வித்தகர்கள். வாரம் இருமுறை வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு சிறப்பு பட்டிமன்றம்.
ராஜராஜ ஸ்ரீராணி வந்தாள், ராஜபோகம் தர வந்தாள்.
அதாவது எல்லோரும் கொண்டாடுவோம்னு ஒரு பாட்டு பண்ணோம், நாகூர் ஹனீஃபா அவர்கள்.
பாவ மன்னிப்பு.
ஸோ அது அந்த அந்த ஸ்டைல் தான் வேணுங்கிற மாதிரி பெரியவர் எம்ஜிஆர் ஐயா என்ன கேட்பார். ஸோ இது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு டிஎம்எஸ் அந்த பாட்டை வாங்கி அப்புறம் எம்ஜிஆர் இங்கே தியேட்டருக்கு வருவார். தியேட்டருக்கு வந்தாருன்னா என்னை தனியாக கூப்பிட்டு போயிடுவார்.
என்றும் MSV திங்கள் முதல் வியாழன் வரை இரவு 8 மணிக்கு மற்றும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு.
திரை உலா சனிக்கிழமை மாலை 5:30 மணிக்கு.
துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும்.
செய்திகள் தொடர்கின்றன. சென்னை தலைமை செயலகத்தில் இன்று பல்வேறு திட்டப் பணிகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைத்தும் பணி நியமன ஆணைகளையும் வழங்கினார். அதன்படி மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் புற்றுநோய் தடுப்பு மற்றும் பராமரிப்பு திட்டத்தின் கீழ் மகளிர் நல்வாழ்விற்காக 40 கோடி ரூபாய் செலவில் 38 நடமாடும் மருத்துவ ஊர்திகள் அனுமதிக்கப்பட்டுள்ளன. முதலமைச்சர் அலுவலக நுழைவாயின் அருகில் டிஜிட்டல் மேமோகிராஃபி, ECG கருவி, செமி ஆட்டோ அனலைசர் உட்பட பல வசதிகளுடன் 1.10 கோடி ரூபாய் செலவில் வடிவமைக்கப்பட்டுள்ள நடமாடும் மருத்துவ ஊர்தியை முதலமைச்சர் பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக 196 உதவியாளர் மற்றும் 18 வட்டார சுகாதார புள்ளியியலாளர் பணியிடத்திற்கும், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக 19 திறமிகு உதவியாளர் 2 பணியிடங்களுக்கும் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். மேலும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் திருப்பத்தூர், நாமக்கல், மயிலாடுதுறை, விருதுநகர், திண்டுக்கல், நீலகிரி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, அரியலூர், திருவாரூர், கன்னியாகுமரி ஆகிய இடங்களில் 62 கோடி 51 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 740 பணிபுரியும் மகளிர் பயன்பெறும் வகையில் 12 புதிய தோழி விடுதிகள் அமைக்கும் பணிகள், கோயம்புத்தூர் பூஞ்சோலை அரசினர் மாதிரி கூர்நோக்கு இல்லம் மற்றும் திருச்சிராப்பள்ளி அரசினர் கூர்நோக்கு இல்லத்திற்கு 27.90 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள புதிய கட்டடங்கள் ஆகியவற்றிற்கு அடிக்கல் நாட்டி, சென்னை ராயபுரம் அரசினர் குழந்தைகள் இல்லத்தில் 7 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடத்தை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். கைத்தறி, கைத்திறன், துணிநூல் மற்றும் கதர்துறை சார்பில் காஞ்சிபுரம் வள்ளல் பச்சையப்பன் சாலையில் அமைந்துள்ள காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் அண்ணா பட்டு விற்பனை வளாகத்தை 3 கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டதை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார்.
2024 தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை காலியானது போல் 2026 தேர்தலுக்கு பிறகு நயினார் பதவி காலியாகும் என அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்தார். சென்னை திருவிக நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் CMDA, அறநிலையத்துறை மற்றும் சென்னை மாநகராட்சி சார்பில் நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை அமைச்சர் சேகர் பாபு ஆய்வு செய்தார். சென்னை மாநகராட்சி மேயர் பிரியாராஜன், திருவிக சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் அப்பொழுது உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மேயர் பிரியாராஜன், டெங்கு தொடர்பாக வீடு வீடாக சென்று மாநகராட்சி சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது என்றார்.
மழைக்காலங்கள் வந்து மழை அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்னால சில பகுதிகள் வந்து சாலை இந்த மாதிரி குண்டும் குழியுமா ஆகக்கூடிய சூழல் ஏற்படும். அந்தந்த பகுதிகளில் வந்து நம்ம தொடர்ந்து இந்த சீர் செய்யும் பணிகள் வந்து மாநகராட்சி சார்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஜனவரி மாதம் முதல் இந்த சாலைகள்லாம் கண்டறிந்து முற்றிலுமாக சாலை போடும் பணி வந்து துவங்கப்படும். இல்லை, டெங்கு பொறுத்த வரைக்கும் நல்ல தண்ணியில தான் வந்து உருவாகும். மழை தேக்கத்தினால வரக்கூடிய கொசுனால மலேரியா தான் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும். மலேரியா அந்த அளவுக்கு இந்த கேசஸ் வந்து இன்னும் ரெஜிஸ்டர் ஆகலை. டெங்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல தண்ணியில தான் வந்து டெங்கு கொசு உருவாகும். வீட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து வீட்டில் தண்ணி பிடிச்சி வைத்து பயன்பாட்டிற்கு எடுத்து வரக்கூடிய சூழல் சில பேர் வீட்டில் இருக்கும். அப்படி பயன்படுத்தக்கூடியவர்கள் வந்து தண்ணியை மூடி வைக்குமாறு தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் மாநகராட்சி சார்பாக வந்து வீடு வீடாக சென்று விழிப்புணர்வும் ஏற்படும். ப்ளீச்சிங் பவுடரும் வந்து மாநகராட்சி.
இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் சேகர் பாபு, பாஜக மாநில தலைவர் நயினாரின் பதவிக்காலம் எண்ணப்பட்டு வருகிறது என கூறினார்.
இது 2.5 ஆண்டுகளா அல்லது இன்னும் 2 மாதங்களா என்பதை முடிவு செய்ய வேண்டியது டெல்லியிலே இருக்கின்ற ஓனர்கள் தான், அவரல்ல. அந்த பதவியை பொறுத்த அளவில் இசை நாற்காலியை போன்றது. எப்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலைக்கு அரோகரா போட்டார்களோ அதேபோல் சட்டமன்ற தேர்தல் 2026க்கு பிறகு ஏற்பட போகின்ற படுதோல்வியால் நம்முடைய நயினார் என்ற நைனாவையும் பேக் செய்ய டெல்லி தயாராகும். நைனாவை திரும்பி பேசியிருக்கின்றார். நான் கால் செய்தால் கூட யாராவது நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன் என்றால் நைனாவா பேசுறீங்கன்னு கேட்குறாங்க. அந்த கட்சிக்காரங்களே இன்னும் அவரை பற்றி புரிதல் இல்லாதப்போ அவர் எப்படி தமிழ்நாட்டை திராவிட மாடல் ஆட்சியிடமிருந்து மீட்டெடுக்கப் போகிறார் என்பதுதான் தெரியவில்லை. ஆகவே நிச்சயமாக அவர் நாற்காலி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு உறுதியாக காலியாகும் என்பதில் ஐயப்பாடு இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் பெறுகின்ற வெற்றியால்.
பீகாரை பொறுத்தவரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு என்பது கருத்து திணிப்பு, இன்னும் 2 நாட்களில் முடிவு வரும் என தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன் ஏற்பாட்டில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஏற்படும் சந்தேகங்களை போக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள வார் ரூமை காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் செல்வ பெருந்தகை திறந்து வைத்தார். அப்பொழுது செய்தியாளர்களை சந்தித்த செல்வ பெருந்தகை, நெல்லை மாவட்டம் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொருளாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ரூபி மனோகரன் ஏற்பாட்டில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கான வார் ரூம் திறக்கப்பட்டுள்ளது. வாக்கு சீர்திருத்த படிவத்தை எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும், இதில் எவ்வளவு பிரச்சினைகள் இருக்கிறது என்பதை உணர்ந்து மக்களுக்கு உதவுவதற்காகவும் வாக்குகளை யாரும் திருடிவிடக் கூடாது என்பதற்காகவும் இந்த பிரத்யேக வார் ரூம் திறக்கப்பட்டுள்ளது என கூறினார்.
மாவட்டம் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்கத்தின் பொருளாளர் திரு டாக்டர் ரூபி ஆர் மனோகரன் அவர்கள் ஏற்பாட்டில் இன்று எஸ்ஐஆருக்காக ஒரு வார் ரூம் பிரத்யேகமாக இன்று திறக்கப்பட்டிருக்கிறது. இது எதற்காக என்றால், தேர்தல் ஆணையம் கொடுக்கின்ற அந்த படிவத்தை, ரெமுனரேஷன் ஃபார்மை எப்படியெல்லாம் ஃபில்லப் செய்ய வேண்டும், பூர்த்தி செய்ய வேண்டும், அதில் குறைபாடுகளும் பிரச்சனைகளையும் இருக்கிறது என்பதை அறிந்து மக்களுக்கு உதவுவதற்காகவும் மக்களுடைய வாக்குகளை யாரும் எடுத்துவிடக்கூடாது, திருடிவிடக்கூடாது என்ற அடிப்படையில இந்த பிரத்யேக ஒரு வார் ரூமை அவருடைய ஏற்பாட்டில் திறக்கப்பட்டிருக்கிறது.
தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் நடைபெற்றது. சென்னை கோயம்பேட்டில் உள்ள தலைமை கழகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பல்வேறு முக்கிய ஆலோசனைகள் கலந்தாலோசிக்கப்பட்டது. இதில் அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள் கலந்து கொண்டனர். அப்பொழுது நிர்வாகிகளிடையே பேசிய பிரேமலதா விஜயகாந்த், டிசம்பர் 28ஆம் தேதி விஜயகாந்த் அவர்களின் இரண்டாம் குரு பூஜை, அந்த குரு பூஜை எப்படி நடத்த இருக்கிறோம் என்பதை பற்றியும், அதற்கு பிறகு கடலூரில் நடைபெறவுள்ள மாநாடு எப்படி சிறப்பாக நடத்துவது என்பது குறித்தும், வருகின்ற 2026 தேர்தலில் நாம் அனைவரும் ஒன்று கூடி நமது தலைவர் லட்சியத்தின்படி ஒரு மகத்தான கூட்டணியை அமைத்து நாம் எப்படி அடுத்த கட்ட தேர்தலை சந்திக்க இருக்கிறோம் என்பது குறித்தும் ஆலோசிக்கப்படுவதாக தெரிவித்தார்.
டிசம்பர் 28 தலைவருடைய குரு பூஜை, இரண்டாம் குரு பூஜை. அந்த குரு பூஜையை நாம் எப்படி நடத்த இருக்கிறோம் என்பது பற்றியும், அதற்கு பிறகு ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் நடக்கின்ற மக்கள் உரிமை மீட்பு மாநாடு 2.4 எப்படி நம்ம சிறப்பாக நடத்த இருக்கிறோம்.
இன்று தங்கம் விலை ஜெட் வேகத்தில் அதிரடியாக உயர்ந்துள்ளது. தங்கம் விலை கடந்த மாதம் 22ஆம் தேதியிலிருந்து சரிவை சந்தித்து வந்தது. கடந்த 17ஆம் தேதி ஒரு சவரன் 97,600 என்ற உச்சத்தில் இருந்த நிலையில் கடந்த 4ஆம் தேதி ஒரு சவரன் 90,000 என்ற நிலைக்கு வந்தது. விலை ஏற்ற இறக்கம் என்ற நிலையிலேயே கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக நீடித்து இருந்தது. கடந்த 10ஆம் தேதியிலிருந்து மீண்டும் எகிரத் தொடங்கியது. 10, 11ஆம் தேதிகளில் கிராமுக்கு 400ம் சவரனுக்கு 3,200ம் உயர்ந்து இருந்தது. நேற்று முன்தினம் ஒரே நாளில் 1,760 உயர்ந்து ஒரு சவரன் 93,600க்கு விற்பனை செய்யப்பட்டது. நேற்றைய நிலவரப்படி கிராமுக்கு 100ம் சவரனுக்கு 800ம் குறைந்து விற்பனையானது. இந்நிலையில் இன்று தங்கம் விலை ஜெட் வேகத்தில் அதிரடியாக உயர்ந்துள்ளது. இதன்படி சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 200 உயர்ந்து ஒரு கிராம் 11,800க்கும் சவரனுக்கு 1,600 உயர்ந்து ஒரு சவரன் 94,400க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் திமுக சார்பில் நடத்தப்பட்ட SRஐ கண்டித்து நடந்த ஆர்ப்பாட்டத்தை காங்கிரஸ் கட்சி சார்பில் புறக்கணித்ததாக தமிழக சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் தெரிவித்தார். குமரி மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் விஜய் வசந்த் MP அலுவலகத்தில் நேற்று மாலை நடந்தது. கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர்கள் நவீன்குமார், KT உதயம், டாக்டர் பினுலால் சிங் ஆகியோர் தலைமை வகித்தனர். கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக தமிழக சட்டமன்ற காங்கிரஸ் தலைவரும் கிள்ளியூர் MLAவுமான ராஜேஷ்குமார் கலந்து கொண்டு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், திமுக சார்பில் SIRஐ கண்டித்து நாகர்கோவிலில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் சிலர் பங்கேற்காத காரணம் பெருந்தலைவர் காமராஜரின் படம் பேனரில் இடம்பெறாமல் இருந்ததுதான் என கூறினார்.
இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள SIR special intensive revision வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் என்கின்ற பெயரில் அதில் ஏற்படுகின்ற குளறுபடிகள் முறைகேடுகளை கண்டித்து கன்னியாகுமரி மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில் இங்கே இருக்கின்ற மாவட்ட தலைவர்கள் சார்பில் வருகின்ற 17ஆம் தேதி அன்று அகில இந்திய தேர்தல் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட தபால் நிலையத்திற்கு முன்னால் நடைபெற உள்ளது. இந்த போராட்டத்தை பொறுத்தவரையில் ஒரு மாதத்திற்குள் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த அந்த படிவத்தை பூர்த்தி செய்து வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள்.
தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில் ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. தமிழகத்தில் உள்ள பழமை வாய்ந்த சிவாலயங்களில் ஒன்றாக திகழும் தென்காசியில் உள்ள அருள்மிகு உலக அம்மன் உடனுறை காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மற்றும் ஐப்பசி திருவிழா தேரோட்டம் நடைபெறும். இந்த ஆண்டுக்கான ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நாள்தோறும் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று வருகிறது. இன்று திருவிழாவின் 9வது நாளான சிறப்பு நிகழ்ச்சியாக உலகம்மன் திருத்தேரில் மாசி வீதிகளில் உலாவரும் திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மேலதாளங்கள் முழங்க சிவகோஷங்களோடு உற்சாகமாக வடம் பிடித்து தேரை இழுத்தனர். விழாவில் முக்கிய நிகழ்ச்சியான சுவாமி அம்பாள் திருக்கல்யாணம் 15ஆம் தேதி இரவு நடைபெறவுள்ளது. பவானியில் உலக கருணை தினத்தை முன்னிட்டு 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் சைக்கிள் விழிப்பு பேரணியில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் பவானியில் உலக கருணை தினத்தை முன்னிட்டு தனியார் கல்வி குழுமங்களின் நிறுவனர் JKK Nataraja அவர்களின் 100வது பிறந்தநாள் நினைவாக பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோவில் முன்பாக நடைபெற்ற சைக்கிள் விழிப்புணர்வு பேரணியை தனியார் தாளாளர் செந்தாமரை, நிர்வாக இயக்குநர் ஓம் சரவணா, பவானி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ரத்னகுமார் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். சுமார் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்ற முழக்கத்துடன் சைக்கிள் பேரணியில் பங்கேற்று குமாரபாளையம் நகரின் பல்வேறு பகுதிகளில் 100 மரக்கன்றுகளை நட்டனர். மேலும் சமூக நலத்தின் அடையாளமாக குமாரபாளையம் நகராட்சியில் பணியாற்றும் 100 தற்காலிக தூய்மை பணியாளர்களுக்கு பரிசுகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள் மத்தியில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மனிதநேயத்தின் முக்கியத்துவம் குறித்து வலியுறுத்தப்பட்டது. இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. மீண்டும் செய்திகள் இரவு 7:30 மணிக்கு. வணக்கம்.